சொல்கிறோம். அதே போல நம்முடைய ஐஜி, காவல்துறை ஐஜி அவர்கள், டிஐஜி அவர்கள், எஸ்பி அவர்கள், அதே போல நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள், அதே போல டிஆர்ஓ இருந்தாலும் இந்த jallikattu க்கு இரவு பகல் பார்க்காமல் உழைத்த எங்களுடைய மதுரை ஆர்டிஓ அவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல பிஓ திட்ட அலுவலர்கள் மற்றும் எல்லா அதிகாரி பெருமக்களுக்கும் இதற்கு நேரத்தில் கௌரவப்படுத்தக்கூடியது எங்களுடைய கடமையாக இருக்கிறோம் என்று கருதி, அதே போல மதுரை நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் அருமை சகோதரர் வெங்கடேசன் அவர்கள், அவர் அவனியாபுரத்தில் வந்தார், பார்லமெண்ட்ல வந்தார், இப்போ அலங்காநல்லூருக்கு வந்திருக்கார். அவருக்கும் இந்த விழாக்குழுவின் சார்பிலே நன்றியை தெரிவித்து, 3 நாட்களாக தொலைக்காட்சி நண்பர்கள், பத்திரிகை துறை நண்பர்களுக்கும் உங்களுக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியை பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறோம். இது அதே போல எங்களுடைய அருமையண்ணன் தெற்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் காலையிலிருந்து இன்று மாலை வரையும் இது மாதிரி 3 நாள் இருந்தார்கள். இங்க வந்து இந்த jallikattu ஐ துவக்கி வைத்து ஏறத்தாழ 4 மணி நேரம் இந்த jallikattu இல் இருந்த இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், அதே போல கால்நடைத்துறை மீன்துறை அமைச்சர் அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு அவர்களுக்கும், அதே போல நம்முடைய அமைச்சர் கண்ணப்பன் அவர்களுக்கும், அதே போல சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் கோ தளபதி அவர்கள், மாவட்ட செயலாளர் மணிமாறன் உள்ளிட்ட அத்தனை நிர்வாகிகளுக்கும், அதே போல ஒன்றியத்தினுடைய குழு தலைவர் அவர்கள், பேரூராட்சியினுடைய தலைவர் அவர்கள், அதே போல நிர்வாகிகள், நம்முடைய அது மாதிரி எல்லா பேருக்கும் இந்த நேரத்தில் இந்த அலங்காநல்லூர் விழா கமிட்டியினுடைய சார்பிலே கிராம கமிட்டிக்கும் மற்ற அனைவருக்கும் பேரூராட்சியினுடைய நிர்வாகம், ஒன்றியத்தினுடைய நிர்வாகம், அதை போல மாவட்டத்தினுடைய பொறியாளர்கள், ஒன்றிய பொறியாளர்கள், இதில் பாடுபட்ட ஈஓ, நம்முடைய ஈஓ அதிகாரி அவர்கள், அந்த அனைத்து பேருக்கும் இந்த அளவிலே 3 நாள் ஏறத்தாழ 12,177 பேர் காளைகள் இருந்தாலும், ஏறத்தாழ 4500 வீரர்கள் இருந்தாலும் அவர்களை எல்லோரையும் திருப்திப்படுத்தி இந்த jallikattu எல்லோரும் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்த நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு இந்த விழா கமிட்டியினுடைய சார்பிலே மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
சார் லிஸ்ட்டை கொடுங்க சார். முதல் பரிசு லிஸ்ட்டை கொடுங்க சார். முதல் பரிசு
சிறந்த வீரருக்கான முதல் பரிசு கார்த்தி கற்பாயூர்னி 18 மாடுகளை பிடித்திருக்கிறார். அதே போல இரண்டாவது பரிசை பெற்ற பூவந்தி காலை 17 மாடுகளை பிடித்து இரண்டாவது இடத்திலே வெற்றி பெற்றிருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
போலீஸ் ஸ்ட்ரென்த் எல்லாரும் இங்க வாங்கப்பா. போலீஸ் ஸ்ட்ரென்த் வாடி வாசல்ல போட்ட போலீஸ் ஸ்ட்ரென்த் இங்க வாங்க, டிஐஜி மேடம் சொல்றாங்க.
மொத்த காளைகள் 810. மூன்றாவது பரிசுலாம் இல்லை, ரெண்டு பரிசு தான், ரெண்டு பரிசு.
மோகன் சார், மோகன் சார், மோகன் சார் வாங்க இங்க முன்னாடி வாங்க.
சிறந்த காளை
புகழேந்தி சார் களைச்ச அமைச்சு விடுங்க, பின்னாடி அனுப்பி விடுங்க. போலீஸ் ஸ்ட்ரென்த் எல்லாருமே பின்னாடி பப்ளிக் கிரௌட அனுப்பிச்சு விடுங்க.
பிரஸ். ஐயோ இவங்க
சார்
சிறந்த மாடுக்கான பரிசு முதல் பரிசு திருச்சி மேலூர் குணா மாடு, குணா மாடு கட்டப்பா. இரண்டாவது மாடு மதுரை காமராஜபுரம் வெள்ளைக்காளி சவுந்தர். இந்த இரண்டு மாடுகளும் சிறப்பாக இன்றைக்கு தேர்வு செய்திருக்கிற நம்முடைய வருவாய்த்துறைக்கும் மாவட்ட ஆட்சியர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய இந்த இரண்டாவது பரிசு இன்றைக்கு இரண்டு முதல் பரிசு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய சார்பில் சிறந்த மாட்டிற்கான முதல் பரிசு காரு இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கக்கூடிய கார் ஒன்றும் பரிசாக தரப்படுகிறது.
பின்னாடி பின்னாடி இருந்தா அப்படியே மெல்ட் ஆனா.
அதை போல இந்த இரண்டாவது பரிசு
பின்னாடி இருக்க போலீஸ் ஸ்ட்ரென்த் எல்லாருமே பப்ளிக் எல்லாரையும் கொஞ்சம் மெல்ட் பண்ணுங்க.
நம்முடைய இரண்டாவது பரிசுக்கு
பின்னாடி இருக்க போலீஸ்லாம் எல்லாரும் பின்னாடி மெல்ட் பண்ணுங்க, பப்ளிக் போயிட்டே இருக்கட்டும்.
அதான் யார் கொடுக்கிறது?
இன்னொன்று, அதில் சிறந்த காளைக்கான இரண்டாவது பரிசை பாண்டியன் மோட்டார்ஸ் வழங்குகிறது. சிறந்த காளைக்கான பரிசை மாநில இளைஞரணியினுடைய துணைப்பாளர் GP ராஜா அவர்கள் வழங்குகிறார்கள். சிறந்த மாடுபிடி மாட்டிற்கா எப்ப என்னப்பா பசங்கண்டு எதுக்கு? ஏய் எங்க வேறு சேர்மனு? சிறந்த மாட்டுக்கா, சிறந்த மாட்டுக்கு ஒரு பசுங்கன்றும் நம்முடைய மேற்கு ஒன்றியத்தினுடைய குழு தலைவர் வீரராகவன் அவர்கள் அந்த பசுங்கன்றை சிறந்த முதல் மாட்டுக்கு அவருக்கு அறிவிக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தாசா சார் லிஸ்ட்டை கொடுங்க. தாசா சார். சிறந்த வீரருக்கு தற்போது முதல் பரிசான மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக வழங்கப்படுகின்ற அந்த காரினை நமது பொறுப்புக்குரிய மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் தற்போது வழங்குவார்கள். முதல் பரிசு கார்த்திக் கருப்பாயூரணி கார்த்திக். எப்பா கொஞ்சம் பிரஸ் பத்திரிகையாளர் கொஞ்சம் விடுங்க, அவரை பத்திரிகையாளர் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க. பத்திரிகையாளர் கொஞ்சம் அப்புறம் பேட்டி வாங்கிக்கலாம், அவர்கிட்ட கொஞ்சம் அனுப்புங்க மேல. அவரை பேட்டி அப்புறம் வாங்கிக்கலாம்ப்பா. பேட்டி அப்புறம் வாங்கிக்கலாம், கொஞ்சம் பேட்டி அப்புறம் வாங்கிக்கலாம். கொஞ்சம் மேல அனுப்பிச்சு விடுங்க, மேல அனுப்பிவிடுங்க, கொஞ்சம் பேட்டி அப்புறம் வாங்கிக்கோங்க. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக வழங்கப்படுகின்ற முதல் பரிசுக்கான காரை கருப்பாயூரணி கார்த்திக் அவர்கள் மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் பெற்றுக் கொள்கிறார். கமிட்டி வீரர்கள் வாங்க, கொஞ்சம் கமிட்டி வாங்க.
அடுத்ததாக மாண்புமிகு இளைஞர் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சார்பாக சிறந்த காளைக்கான பரிசு கார் வழங்கப்படுகிறது. திருச்சி மேலூர் குணாமாடுக்கு மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள் தற்போது அந்த காரினை வருகிறார். மாண்புமிகு இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் சார்பாக சிறந்த காளைக்கான முதல் பரிசுக்கான காரினை மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் தற்போது வழங்குகிறார்கள். மாடுபிடி வீரர் இரண்டாவது பரிசு அபிசித்தர், பூவந்தி சேர்ந்த அபிசித்தர் அவர்களுக்கு மோட்டார் பைக் வழங்கப்படுகிறது. இரண்டாவது காளை மதுரை காமராஜபுரம் வெள்ளைக்காளி சவுந்தர் அவர்கள் இரண்டாவது காளைக்கான மோட்டார் பைக்கினை பெற்றுக் கொள்கிறார்கள். இளைஞரணி இணை செயலாளர் GP ராஜா வழங்கும் அந்த மோட்டார் பைக்கை மாவட்ட மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர்கள் தற்போது வழங்குகிறார்கள். இரண்டாம் பரிசு காளைக்கான பரிசினை தற்போது பெறுகிறார்கள். மதுரை காமராஜர் வெள்ளைக்காளி சவுந்தர் அவர்கள் மோட்டார் பைக் GP ராஜா வழங்கும் மோட்டார் பைக்கினை மாநில இளைஞரணி செயலாளர் GP ராஜா பைக்கை மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள் வழங்குகிறார்கள்.
Third prize, third prize.
சிறந்த காளை உரிமையாளருக்கும் சிறந்த மாடுபிடி வீரருக்கும் கோப்பை பரிசாக வழங்கப்படுகிறது. இப்ப வீரர் எங்க? கொஞ்சம் வீரர் வந்து இப்ப வீரர் வாப்பா. மாடுபிடி வீரருக்கு முதலாக மாடுபிடி கோப்பையா இருக்கணும். சிறந்த இரண்டாம் பரிசு அது யார் கோப்பைண்ணா?
சிறந்த வீரருக்கான முதல் பரிசுக்கான கோப்பையை சிறந்த வீரராக தேர்வு செய்யப்பட்ட கற்பாயினி கார்த்திக் அவர்களுக்கு கோப்பையை வழங்கி மாணவ வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் கோப்பையை வழங்குகிறார்கள். சிறந்த காளைக்கான முதல் பரிசு பெற்ற திருச்சி மேலு குணாமாடு அவர்கள் பரிசு கோப்பையினை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பரிசு கோப்பையை பெற்றுக்கொள்ளுவாங்க. திருச்சி குணாமாடு பரிசு கோப்பையை பெற்றுக்கொள்ளுமாறு தூக்கிடும் கொஞ்சம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.